புலம்பெயர்ந்து வாழக்கூடிய அயல் நாடுகளில் வாழக்கூடிய தமிழர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, அவர்கள் பெரும்பகுதியும் முதலாவதாக இங்கு பல்வேறு உத்தியோகங்கள், அதாவது பொறுப்புகள், பதவிகள் என்று வந்தவர்கள் அப்படின்னு கணக்கெடுத்தோம்னு சொன்னா, முதலாவதாக பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக வருகை தருகின்ற ஒரு சூழல் இருந்தது. அதனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னா, மனிதன் வந்து கருத்தியலால் வாழ்கிற ஒரு பிராணி. கருத்தியலை என்னதான் சுகபோகங்கள் கிடைச்சாலும், எல்லாம் வசதியான வீடு, வசதியான காரு, வசதியான நாடு, ஆனா எல்லாத்தையும் தாண்டி மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு கருத்தியல் அடையாளம் தேவைப்படுகிறது, ஒரு ஒருங்கிணைவு தேவைப்படுகிறது. அந்த அடிப்படையிலே தான் அவர்கள் இங்கு தமிழர்கள் என்றால் எதை அறிமுகப்படுத்தினார்கள் முதலில் அப்படின்னா, அதாவது australia வை மட்டும் மையப்படுத்தி நான் சொல்லலை, வெளிநாடுகளில் கர்நாடக இசையை மையப்படுத்தினார்கள், பரதநாட்டியத்தை மையப்படுத்தினார்கள், கொலு வைக்கிறத மையப்படுத்தினார்கள். பிறகு கோயிலை கொண்டு வந்தார்கள். கோயில் வந்தால் கர்ப்பகிரகம் வந்துதானே தீரும் இல்லையா? கர்ப்பகிரகம் இல்லாமல் கோயில் வருமா? இந்து கோயிலில் கர்ப்பகிரகம் கண்டிப்பாக வரும். கர்ப்பகிரகம் வந்தால் சாதி வராமல் எப்படி இருக்கும்? அதற்காக தான் பெரியாரும் அம்பேத்கரும் வருகிறார்கள். ஆக இது ஒரு முதல் கட்ட. அதனாலதான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்தியர்கள் என்றால் இந்துக்கள், இந்தியர்கள் என்றால் இந்துக்கள், இந்துக்கள் என்றால் அவர்கள் இந்தி பேசுகிறவர்கள், சமஸ்கிருதத்தை கொண்டாடுபவர்கள், இந்து கோயில்களை கொண்டாடுபவர்கள். அவர்களுடைய எங்களுடைய அடையாளம், அதாவது இந்தியர்களுடைய அடையாளம் கீதை. இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய பிரதமர் கீதையைத்தான் கொண்டு வருகிறார். அவர் கீதையை கொண்டு வருகிற போது கீதையிலே என்ன இருக்கிறது? நான்கு வர்ணத்தையும் நானே படைத்தேன் என்று இருக்கிறது. அவர் கீதையை கொண்டு வராவிட்டால் ஒருவேளை நாம் பெரியார் அம்பேத்கர் மையம் என்று ஒருங்கிணைய வேண்டிய தேவை சற்று தாமதப்பட்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் கீதையை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொல்லுகின்ற பொழுது அது நம் காதுகளில் ஒரு எச்சரிக்கை மணியாக ஒலிக்கிறது. நாங்கள் நாலு வர்ணத்தை உலகம் முழுவதும் கொண்டு வருவோம் என்று சொல்லுகிறார்களோ என்கின்ற ஒரு எச்சரிக்கை நமக்கு ஏற்படுகிறது. அதனுடைய விளைவாக தான் நாம் இது போன்ற அமைப்புகளை இன்று ஏற்படுத்தி தீர வேண்டும் என்கின்ற கட்டாயம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்த தலைமுறையில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அதற்கு அடுத்து வந்த நம்முடைய ஆட்கள் கொஞ்சம் யோசித்தார்கள். வெறுமனே இந்த இந்து பண்பாடு மட்டுமே நாமா அப்படின்னு யோசித்த மக்கள் தமிழை கொண்டு வந்தார்கள். எங்கள் அடையாளம் மொழி தமிழ். நம்ம நம்ம சகோதரி அருள்மொழி அல்லது ஐயா சுபவீ போன்றோரெல்லாம் இதற்கு முன்னால் நிறைய வெளிநாடு கூட்டங்களிலே பங்கு பெற்றிருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் அழைத்த அமைப்புகள் பார்த்தீங்கன்னா தமிழ் அமைப்புகளாக இருந்தன. ஆக இந்து பண்பாடு என்பதிலே இருந்து மாறி எங்களுடைய முகம் தமிழ் என்று சொன்னபோது தமிழர்கள் கொஞ்சம் சுதாரித்து கொண்டார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்தான் நம்மை முதலாவதாக அதிலே இருந்து பிரித்து அடையாளப்படுத்துகிறது. ஏனென்றால் தமிழ் என்று சொல்லுகின்ற பொழுது தமிழ் எங்கள் அடையாளம் என்று சொல்வதிலே நிச்சயமாக பார்ப்பனர்களுக்கு முழு உவப்போடு ஒன்ற முடியாது. ஆக தமிழை நாம் கேடயமாக கொண்டு வந்தோம். ஆனால் அதிலும் சிக்கல் என்னவென்றால் தமிழுக்குள்ளும் சாதியம் வந்து நுழைந்துதான் இருக்கிறது. தமிழ் தமிழ் அமைப்புகள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளிலே கூட சாதி இருக்கிறது என்பது யதார்த்தத்திலே பல்வேறு பிரச்சனைகளில், பல்வேறு சங்கடங்களில், பல்வேறு சிக்கல்களில் வெளிப்படுகின்ற போது, இல்லை தமிழ் என்பது நம் அடையாளம்தான். இன்று கூட மெல்போர்ன் நகரிலே நடைபெற்ற அந்த மாநாடுகளிலே நம்முடைய குழந்தைகள் பாடுங்கள் என்று சொன்னவுடன் தமிழைத்தான் பாடினார்கள். தமிழ் நம் உயிர் என்பதில் நிச்சயமாக நாம் இன்னொரு ஒரு நிலை எடுக்க முடியாது. ஆனால் அதையும் தாண்டி நாம் யார், நமக்கான அடையாளம் என்ன என்று சொல்லுகின்ற பொழுது நாம் பெரியாரியலாளர்கள், நாம் அம்பேத்கரை போற்றுபவர்கள், அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் என்று நினைக்கக்கூடிய, என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய தமிழர்கள் இன்று ஒருங்கிணைந்து இது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதுதான் நாம் ஒரு மிகப்பெரிய, அது அமெரிக்கா, இங்கே கூட ஒரு நூல் வந்திருக்கு. அவர் தம்பி கூட அறிமுகப்படுத்தும் போது சொன்னாரே, அமெரிக்காவுக்கு போன ஜாதி அப்படின்னு நாங்கள் வெளியிட்ட நூல். அந்த நூலில் இப்போது நம்முடைய தமிழக அரசால் பாராட்டி கௌரவிக்கப்பட்டு இருக்கக்கூடிய அம்மா தேன்மொழி சுந்தரராஜன் பற்றிய பதிவு நாம் அமெரிக்காவுக்கு போன ஜாதி நூலிலே இருக்கிறது. தேன்மொழி சுந்தரராஜன் அவர்கள் என்னென்ன செய்தார்கள், எப்படியெல்லாம் அங்கு சாதி நிலவுகிறது என்பதை அவர்கள் எப்படி பிரித்தறிந்து அந்த அரசாங்கங்களுக்கு தெரியப்படுத்தினார்கள் அப்படிங்கிறத வந்து நாம வந்து அதுல அந்த நூல்ல கூட நீங்க பார்க்கலாம். இப்படியான பணிகள் தேவைப்படுது.
இப்படியான பணிகள் ஏன்னா ஏற்கனவே அவர்கள் அதை தொடங்கிவிட்ட காரணத்தினால் அதற்கான நம்ம மெல்போர்ன் கான்ஃபரன்ஸில் கூட அதைத்தான் சொன்னோம். எப்போது சாதி வருணம் என்கின்ற வைரஸ் அது நேரடியாக வராது, உங்களுக்கு வந்து அது நேரடியாக வராது. அது என்னவாக வரும்? பண்டிகையாக வரும், விழாவாக வரும், கோயிலாக வரும், வழிபாடாக வரும், உங்களுடைய வேதங்களாக வரும், கீதையாக வரும், ராமாயணமாக வரும், மகாபாரதமாக வரும். அப்போ இப்படியெல்லாம் அந்த கருத்து உள்ளே வருகின்ற பொழுது, இப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்டு பிள்ளை, நீங்க கோயிலுக்கு, நம்ம எல்லாரும் இந்து தானே, நம்ம கோயில் இல்லை, இங்க இருக்கக்கூடிய சர்ச் வந்து நம்ம கோயில் இல்லை, அதுதான் நம்ம கோயில் அப்படின்னு சொல்லி பிள்ளைய வந்து கூட்டிட்டு போற ஒரு தாய் தகப்பன் அங்கே உள்ளே பணியாற்றி கொண்டிருக்கிறாரே, அவர் யார் அப்படின்னு அந்த குழந்தை கேட்டா என்ன பதில் சொல்லுவார்? என்ன பதில் சொல்ல முடியும்? சரிப்பா, அந்த கடவுளை வந்து எனக்கு பக்கத்துல பார்க்கணும்னு ஆசையா இருக்குப்பா, என்னையும் கூட்டிட்டு போப்பா அப்படின்னு அந்த குழந்தை கேட்டால் என்ன பதில் சொல்ல முடியும்? அப்போ அந்த பதிலில் இங்கு சாதி வருகிறதா இல்லையா? நம்ம மெல்போர்ன்ல மாநாடு நடந்த உடனே அவர் பேர் வாசு ஸ்ரீனிவாசனா, வா வாசு ஸ்ரீனிவாசன் என்கின்ற மெல்போர்னியா வாழ ஆஸ்திரேலிய நண்பர் ஒருத்தர், தமிழ் ஸ்ரீ வ வந்திருக்கு, அதனால தமிழர், அவர் தன்னை தமிழர் என்று தான் அவர் பேட்டி கொடுக்குறாரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இங்கு எந்த பாகுபாடும் இல்லாமல் இருக்கிறோம், இங்கு வந்து இந்த பிரச்சனையே இல்லை. இந்த பிரச்சனையே இல்லாம இருக்கிறப்போ எதற்காக இப்படிப்பட்ட மாநாடுகளை நடத்துகிறார்கள் அப்படின்னு அவர் கேட்கிறார். மாநாட்டினுடைய தலைப்பு என்ன? Humanism, self respect, social cohesion அல்லது சோசியல் ஜஸ்டிஸ். இந்த வார்த்தைகள் எதற்காக அவர்களை பதட்டப்பட வைக்க வேண்டும் நம்ம யோசிக்கணும். யாருக்கு இந்த வார்த்தைகள் பதட்டத்தை உண்டாக்கும்? இந்த வார்த்தைகளை பார்த்தவுடன் நீங்கள் பதற வேண்டிய அவசியம் என்ன? ஏன் என்று கேட்டால், இது நீங்கள் கொண்டு வருகின்ற தத்துவத்திற்கு மாற்றானதாக இருக்கிறது, எதிரானதாக இருக்கிறது என்கின்ற புரிதல் உங்களுக்கு வர்றதுனால உடனடியாக பேட்டி கொடுக்குறாங்க. எங்க பேட்டி கொடுத்து, இங்க மெல்போர்ன்ல மாநாடு தொடங்க முன்னாடி சென்னையில தினமலர் அலறுது.
ஏப்பா மாநாடு நடந்து முடிஞ்சு அங்க இன்னென்னது பேசுறாங்கன்னு சொல்லி நீ அலறுனா கூட பரவாயில்ல, மாநாடே தொடங்கலைங்க, மாநாடே தொடங்கலை. இப்படிப்பட்ட ஒரு மாநாடு, அதுல வந்து திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கலந்து கொள்கிறார், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கலந்து கொள்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு நடக்கக்கூடாத ஒரு விஷயங்கள் நடக்கிறது என்று அவர் பேட்டி கொடுக்கிறார். அவங்களுக்கு அதாவது பெரியார் சொல்லுவார், நீங்க வந்து நம்முடைய எதிரி வந்து அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிற அளவுக்கு அவன் புத்திசாலி கிடையாது. அதாவது ஒரு விஷயத்தை எதிர்ப்பதற்கு நீ கொஞ்சம் பொறுமையாவது இருக்கணும்ல. நீ ஒரு விஷயத்தை எதுக்குறது எதிர்த்துட்டு போங்க, கொஞ்சம் பொறுமையாவது எதுக்கலாம்ல. நடந்து முடிஞ்ச பிறகு இன்னென்னார் வந்தாங்க, இன்னென்னது பேசினாங்க, அதுல அவங்க பேசினதுல இன்னென்ன விஷயங்கள் தப்பு அப்படின்னு சொல்லலாம்ல. அங்க ஒரு டாக்குமெண்ட்ரி பிளே பண்ணாங்க. அதுல எப்படி வந்து ஒரு காஸ்டிசம் அப்படிங்கிறது சாதிய மனோநிலை, சாதி என்பதை விட அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா சாதிய மனோநிலை, சாதிய ஒரு வாழ்க்கை முறை எப்படி வந்து நம்மளை வந்து பிரிக்குது, ஏதோ ஒரு இடத்துல ஐசோலேட் பண்ணுது. இந்த ஐசோலேஷனை நாங்க வந்து உணர்றோம், அது எங்களை வந்து குத்துது, பிஞ்ச் பண்ணுது அப்படின்னு சொல்லி லைவ் டாக்குமெண்ட்ரி ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது பேட்டிகள், உண்மையான வாழ்க்கை சம்பவங்களை ஒட்டி அந்த படம்லாம் வந்து ஒளிபரப்பப்படுது. நான் என்ன சொல்றேன், நீங்க அந்த மாநாட்டை பார்த்து முடிச்சுட்டு அந்த டாக்குமெண்ட்ரிக்கு ஒரு பதில் சொல்லுங்க. இப்படி சொல்ற மாதிரியெல்லாம் இங்க இல்லை இல்ல அமெரிக்காவுக்கு வந்த பிறகு, australia வுக்கு வந்த பிறகு, கனடாவுக்கு வந்த பிறகு, ஜெர்மனிக்கு வந்த பிறகு இங்கு யாரும் சாதி பார்த்து கல்யாணம் பண்ணுவதில்லைன்னு ஒரே ஒரு டெக்ளரேஷன் மட்டும் வெளியிடுங்க. இது எதுக்குமே தேவை கிடையாது. ஒரே ஒரு அறிவிப்பு, எப்ப நாங்க வெளிநாட்டுக்கு வந்தோமோ இங்க நாங்க சாதி சாதி பாக்குறது இல்லைன்னா நீங்க சொல்ற பாக்குறது இல்லை வேற, சாதியை பிராக்டிஸ் பண்றது இல்லைன்னு சொல்லணும். சாதி பாக்குறது இல்லை, நாங்கெல்லாம் இப்ப பக்கத்துல உட்காந்துக்கிறோம், அவங்க தட்டுல இருந்து கேக்க நாங்க பிச்சு வாயில வச்சுக்கிட்டோம். இதெல்லாம் இல்லைங்க, இதெல்லாம் சொல்ல சொல்லல அவங்கள. கல்யாணம் பண்ணியா சாதி பார்க்காம திருமணத்தை நடத்துகிறீர்களா? இன்னும் சொல்ல போனா உண்மையான மரியாதை என்னன்னா, ஆணும் பெண்ணும் அவங்களா திருமணம் பண்ணிக்கணும், நீங்க சும்மா இருக்கணும். நீங்க அதுதான் சரியான வாழ்க்கை முறை. அதுதான் மற்ற நாடுகள்ல மனிதர்கள் வாழ்கிறார்கள். அந்த வாழ்க்கை முறை தான் உலகமெங்கும் இருக்கிறது. அதை நீங்க ஏத்துக்கிட்டோம், நாங்க அப்படி மாறிட்டோம்னு சொல்லுங்க. நிச்சயமாக இது போன்ற ஒரு கூடுதல்களுக்கு தேவை இருக்கான்னு அப்புறம் யோசிப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் அப்புறமும் தேவை இருக்கு. அதை பேசினா இன்னொரு அரை மணி நேரம் வேணும். அதனால நான் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட நிறுத்திக்கிறேன். அப்போதும் தேவை இருக்கிறது. ஏன் தேவை இருக்கிறது அப்படின்னு சொன்னா, பெரியார் தமிழ்நாட்டில் சாதி ஒழிப்புக்காக மட்டும் பணியாற்றிய தலைவர் அல்ல, உலக மனித இனம் எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தித்து செயலாற்றிய கருத்துரைத்த மனிதர் அவர். என்னுடைய எல்லை தமிழ்நாடு அப்படின்னு அவரே சொன்ன, செயற்பாட்டு எல்லை தமிழ்நாடு என்று சொன்ன போதும் சிந்தனை எல்லையை தமிழ்நாடு என்று வைத்து கொள்ளாத தலைவர் பெரியார். எனவே இந்த சாதி பிரச்சனையை தாண்டியும் நாம் கூடுவதற்கு தேவை இருக்கானா? இருக்கு. ஏன்னு கேட்டா, இந்த ஒரு திராவிட மரபு சிந்தனை இன்னைக்கு வரக்கூடிய அகழ்வாய்வுகள்லாம் பார்க்கின்ற பொழுது எப்படி அத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்க ஆயிரத்தி கிமு ஆயிரத்தி ஐநூறுல வந்து ரிக்வேதத்துல வந்து ஏன் எதிரியை கொலை பண்ணு என்னைய நல்லா வச்சுக்கோ அப்படின்னு தீயில வந்து நெய்யை ஊத்தி ஊத்தி ஒரு யாகம் பண்ண ஒரு சமூகம் இருந்த போது, இங்கு எப்படி ஒரு சமூகம் கடவுள் என்கின்ற சொல்லே இல்லாத ஒரு சமூகம் இருந்திருக்கிறது அப்படின்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எனவே சிந்தனை வழியில் உலக சமுதாயத்துக்கு சொல்லுவதற்கு திராவிட மரபு சிந்தனைக்கு நிச்சயமாக ஒரு பங்கு இருக்கிறது. எனவே நிச்சயமாக அந்த சிந்தனை உலகம் முழுவதும் வந்தே தீரும், ஒன்று கூடியே தீரும், தன்னை நிலைநிறுத்தி கொண்டே தீரும் என்று சொல்லுவதற்கு நமக்கு அனைத்து வாய்ப்புகளும் உரிமைகளும் வரலாற்று ரீதியாக இருக்கிறது. ஆனால் இப்போதைய பிரச்சனை, வெளிநாடுகளுக்கு வந்த பிறகு கூட சாதி வித்தியாசங்களுக்குள் புதைந்து போகாமல் அதை ஒழித்து, இன்னும் சொல்ல போனா மறுபடியும் இங்கே இருந்துகிட்டு அங்க மேட்ரிமோனியல்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறத அமெரிக்காவில் வேலை பார்க்கிற மாப்பிள்ளைக்கு, australia வில் வேலை பார்க்கிற சிட்னியிலே வேலை பார்க்கக்கூடிய மாப்பிள்ளைக்கு, கன்னியாகுமரியிலே இருந்து அதே கோத்திரத்துல அதே குலத்துல இன்ன உள்பிரிவுல இவ்வளவு உயரத்துல இந்த நிறத்துல பக்தியோட மணமகள் வேண்டும் மணமகன் வேண்டும் என்கின்ற விளம்பரங்கள் நிறுத்தப்பட்டால்தான் நாம் திராவிட இயக்க மரபை உலகத்துக்கு சொல்லுவது பற்றி அந்த அடுத்த பாட்டுக்கு நம்ம மூவ் பண்ணவே முடியும். முதல்ல இது நடக்கணும் இல்லையா? எனவே அதனைத்தான் நண்பர்களே உங்களிடம் நாங்கள் வேண்டுகோளாக வைக்கின்றோம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், இன்று இந்திய அளவிலே எஸ் சர் அப்படிங்கிறத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நாங்கள் எல்லாம் பண மதிப்பிழப்புக்கு அடுத்து இப்போ வாக்காளர் மதிப்பிழப்புக்கு ஆளாகி நிற்கிறோம்.
ஒண்ணு மட்டும் வச்சுக்கோங்க, ஒரு நாட்டுல குடிமக்களா இருந்தால்தான் பாஸ்போர்ட் வாங்க முடியும், விசா வாங்க முடியும். அதாவது ஒரு நாட்டின் குடிமக்களாக இருந்தால்தான் இன்னொரு நாட்டுக்கு போக முடியும். இவ்வளவு சிக்கல் இருக்கு. ஆக நாம எங்க போய்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்க. எனவே நண்பர்களே, இங்கு பன்னாடுகளில் தமிழர்களின் அல்லது இந்தியர்களின் குடியுரிமை பாதுகாக்கப்பட வேண்டுமானால் இந்தியாவிலே குடியுரிமை ஒழுங்காக பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கான அரசியல் நாம் ஏற்படுத்த வேண்டும் என்பதையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக, தமிழகத்தின் முதலமைச்சராக இந்திய ஒன்றிய அரசுடன் இந்த தத்துவார்த்த ரீதியான போரை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும், வெளிநாடு வாழ் தமிழர்கள் எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் ஆதரவை தர முடியுமோ அந்த அளவுக்கு தர வேண்டும் என்பதனை எனது சார்பாகவும் எங்கள் புதிய குரல் அமைப்பின் சார்பாகவும் வேண்டுகோளாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.